மஸ்ஜிதுல் ஹைராத் பள்ளிவாசல் நிர்வாகத்தோடு இணைந்து எமது சிவில் அமைப்புகளினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற டெங்கு விழிப்புணர்வு நிகழ்வு இப்பொழுது களவிஜயமாக இப்பொழுது அமைந்திருக்கிறது. இந்த நிகழ்விலே நாங்கள் இப்பொழுது இணைந்து கொள்கின்ற இணைந்து கொண்டிருக்கின்றோம். எமது கல்முனை இந்து இளைஞர் அமைப்பினுடைய தலைவர் அவர்கள் பி சுவேந்திரன் அவர்கள், அதுபோல எமது பள்ளிவாசல் மௌலைமார்கள், அதுபோல சுகாதார வைத்திய அதிகாரிகள் என பலரும் இப்பொழுது இணைந்திருக்கின்றார்கள். எமது கல்முனை பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் சஹிலா இஸ்ஸடீன் அவர்களும் இந்த நிகழ்விலே இப்பொழுது இணைந்திருக்கின்றார்கள். ஊடகவியலாளர்கள் உட்பட அனைவரும் இணைந்திருக்கின்ற இது நல்ல பொழுதாக இது அமைந்திருக்கிறது.
கொஞ்சம் கொஞ்சம் கைதாங்க
ஆ சரி.
பாக்கி பாருங்க இந்த இருக்கிற விஷயங்களை.
டெங்கு சம்பந்தமான விஷயங்களா? ஹலோ ஆ அஜய்
இது வந்து சார், இது நல்ல ப்ரீடிங் பிளேஸ்.
இப்பொழுது கள விஜயம் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஐயா குறுக்கால நல்லா போகிறாங்க. ம் ம்
செய்தி
ஆ என்னடா அது என்னது? அதுக்கு நீங்கள் இப்படி பிடிச்சிட்டு நிற்கிறீங்களே?
எங்களை கொஞ்சம் மீடியா கொஞ்சம் கவனிச்சு நீங்கள் செய்யுங்க.
ஆ
எல்லாரும் சேர்ந்து செய்திக்கு அனுப்புகிறாங்க எங்களுக்கு.
ஆ தண்ணி வைக்கிற சட்டி இருக்கு, அதில் கவுத்துங்க.
என்ன பிரிவு நீங்க?
இங்கே வாங்கம்மா, இங்கே வாங்க.
வாசி பேப்பர் தானே, வாசி பேப்பர் தானே,
மகள் மகள் இருக்காங்க, மகள் இருக்காங்க.
வாசிப்பு பாருங்க.
வாசிக்கையில் பேசி மகள் மார்கிட்ட கொடுத்து இந்த உலகம்
சுத்தமா பராமரிச்சு வாங்குவோம்.
கறியில் இன்றைக்கு வேணும்.
கண்டிப்பாக வைக்கிறதா?
இல்லை,
துங்கா மீன் இல்லாட்டி பனையா மீன்.
சுங்கா மீன் சுங்கான் கடை கட்டி வந்தாங்க, மீன் கிடந்த மாதிரி
பனையா
சுங்கான் கிடக்குதுக்குள்ள.
காணல.
இந்த
எந்த நாளும் நாங்க கிளீன் பண்றோம் அந்த பாத்திரம் எல்லாம்.
கிணறு தான் அவங்க பிரதானமாக விளையக்கூடிய இடம். அதை போட்டு மூடுங்க. என்னன்னு சொன்னா இதுதான் பிரதானமாக டெங்கு விளையாடுறதுக்குரிய சாமான். கொஞ்சம் கட்டாயம் செஞ்சிருக்கேன். ஏன்னா இந்த டெங்குக்கு மருந்து கண்டுபிடிக்காதனால அதை நொறும்பு பரவாமல் தடுக்கிறது தான் இது ஒரே ஒரு வழி. குப்பை இல்லை, குப்பை கூட வருவா. இப்போ ரெண்டு நாள் திருப்பி வருவா. செய்யாட்டி பத்தாயிரம் ஃபைன் அடிப்பா. அதை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க.
நம்ம வளத்தடி போடுங்க.
வாழை முடிஞ்சதுக்காக தான் அதை அப்படி வச்சிருக்கிறது. வெள்ளத்தடி திறந்தது.
அதுக்கு கொஞ்ச நேரம் காணும் தானே, தெரியும் தானே.
தம்பி தம்பி வாங்க, தம்பி தம்பி வாங்க. சரியா? கொஞ்சம் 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 கொஞ்சம்.
ஏரியா அது பிரச்சனை இல்லை.
நான் எல்லாம் எடுக்க மாட்டேன், எல்லாம் அந்த மெஷின் லாங்குவேஜ் அனுப்பிங்க.
மண்டே சொல்லுவாங்க தெரியா?
அம்மா கொஞ்சம் எங்களை போங்கம்மா. எடுக்க தம்பி. இல்லை சும்மா பார்க்குறது எடுப்பேன். இது உங்களுக்கு ப்ராடக்ட் ப்ராடக்ட் தானே உங்களுக்கு? இது இது ப்ராடக்ட் தானே? ப்ராடக்ட் உங்களுக்கு தான் விளம்பரம்.
உள்ள அவ உள்ள நாலு
குப்பை எல்லாமே நாளைக்கு திருப்பி காட்டுங்க.
வாங்க வாங்க.
ஒரு ஆளாக அது குழியை தோண்டி போட்டு சரியா இந்த இதை போட்டு மேலுக்கு ஏதாவது தேவைன்னா கரெக்டாக மூடுங்க.
நல்லா போட்டா சரி.
எப்போ வேற பார்க்குறதுக்கு
இப்போ இங்கே பார்க்குறேன்.
இப்போ
இப்போ நாங்கள்
பழைய சீலை அப்படி இப்படி மறந்து அப்படின்னா நாளைக்கு வேற வாட்டி வருது, ஃபைன் அடிக்கும். நாளைக்கு வேற வாட்டி இதை கொஞ்சம் மறந்து செஞ்சுருங்க. நம்ம சொல்லி போட்டு போறோம். நாளைக்கு வேற வாட்டி வந்தா ஃபைன் அடிக்குமா?
பழைய சீலையை இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பழைய சுத்திட்டீங்கன்னா சுத்தி கட்டி
டேய் இங்க வா, இங்கே பாருல அப்படின்னா
நட நடந்து இதுல போடணும், செவலாட்டி கேட்டு போட்டு
எடுத்து போட்டு விடுங்களேன்டா. மறந்தாங்கடா சொல்லி.
சிறு துளிதான் பெருவெள்ளம்.
சரி போ, வா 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 வா. அந்த இதுக்குள்ள
அந்த அதை இதை எடுங்க. ஒரு அவருக்கு தேன் ஒன்று கிடக்கு. என்னது அந்த உலகம் க்ரீன் ஒன்று தேன் ஒன்று கிடக்கு, அது தூக்குங்க. தேன் தேவையில்லை தம்பி. இதுக்குள்ள
திரும்ப வேற.